Hi, முருகருக்கு சிம்பிளாக விரத நாட்களில் என்ன பிரசாதம் பண்ணலாம். நான் வந்து ஒன்பது நாள் செய்கிற பிரசாதத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி ரெண்டாவது நாள் பிரசாதம் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்றதை நெய் பணியாரம் செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, good evening, welcome to my channel. இன்றைக்கி வந்து சஷ்டிக்கு ரெண்டாவது நாள். இன்றைக்கி ஒன்பது நாள் விரதத்தில் முதல் நாள் நேற்று முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது நாள் வந்து நம்ம என்ன பிரசாதம் பண்ணி வைக்க போகிறோம். ஒன்பது நாள் ஒன்பது பிரசாதம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் இப்போ ரெண்டாவது நாள் நம்ம பிரசாதம் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம்னா, ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்க போகிறோம், ஒரு சிட்டிக்கை சோடா மாவு, ஏலக்காய் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம், தேங்காய் துருவி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம், நிறையா செய்ய போகிறதில்ல, அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிட்டாலே போதும். சுகர் வந்து நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிற கப்பில் எனக்கு வந்து இது ஒரு கப்பு போதும், அதனால் நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு செவ்வாழை எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டு பிசைஞ்சிடலாம். இந்த ஒரு கப்பில் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு வாழைப்பழம், ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு கோதுமை மாவு, கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். பாருங்கள், நெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். பாருங்கள், இது நல்லா இந்த பதம் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி கலக்கிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பால் கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணி மட்டும்தான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பால் கூட ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு கலந்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து குழிப்பனையார் கல் வச்சு வச்சுட்டு நெய் ஊற்றி நம்ம இதை சுட போகிறோம். வாங்க, இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய்யில் தான் நம்ம இதை சுட போகிறோம். பாருங்கள், நெய் ஊற்றிக்கலாம். பாண்டல் இது காஞ்சிருச்சு. கொஞ்சம் நெய் நிறையாவே ஊற்றிக்கோங்க. காலையில் ஒரு பிரசாதம் வைக்கணும், சாயந்தரமும் ஒரு பிரசாதம் வைக்கணும் இந்த விரதம் இருக்கிறவங்க. அதுக்காக காலையில் நான் பழம் பால் வச்சுருவேன். சாயந்தரத்தில் தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக செய்ய முடியும். அதனால சாயந்தரத்தில் நான் ஏதாவது செஞ்சு வைப்பேன். இது ரெண்டாவது நாள் நம்ம செய்கிறோம். நேற்று வந்து திணை மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து இந்த இனிப்பு பணியாரம் வைக்க போகிறோம். காஞ்சிருச்சு பாருங்கள், ஊற்றிடலாம்.
இனிப்பு பணியாரம்னு சொல்லலாம், இது நெய் பணியாரம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம இதை நெய்யில் தானே சுடுறோம். ஏதோ ஒன்று நம்மளுக்கு டெய்லி ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக வைக்கணும். அதுக்காக கொஞ்சமாகவே செய்யலாம். நம்ம நிறைய செஞ்சு வேஸ்ட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் கொஞ்சமாகவே நான் செய்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ செஞ்சுக்கோங்க. இது அப்படியே இந்த இதுலேயே வேகணும், பனியா இது நெய்யிலேயே வேகணும் அப்படியே. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. எனக்கு ஒரு இடத்துக்கு சரியாக போச்சு. நான் அவ்வளோதான் கலக்கியிருந்தேன் மாவு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கலக்கிக்கோங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் சின்ன பசங்க யாரும் இல்லை சாப்பிட்றதுக்கு. எங்கள் பையன் வந்து கொஞ்சமாக தான் சாப்பிடுவான். அதனால் எனக்கு போதுன்றதுக்காக நான் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். கரெக்டாக பாருங்கள், பத்து பதினொன்று வந்திருக்கு, அவ்வளோதான். இருங்க, அது வேகட்டும், திருப்பிடலாம். மூடி போட்டு வச்சுருக்கேன், கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா நெய்யிலே வெந்துருச்சு. நான் இது வேகத்துக்குள்ளே நான் போய் எண்ணெய் எண்ணெய்லாம் ஊற்றி வச்சுட்டு வந்தேன் விளக்கு வைக்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அப்படியே இதாகுது பாருங்கள். ஒன்றும் ஒட்டலை, ஒன்றும் இல்லை, எவ்வளோ நல்லா வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான், பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போய் விளக்கு வைக்க ஆரம்பிக்க போகிறோம். விளக்கு வச்சுட்டு சஷ்டி படிச்சுட்டு பூஜையை முடிக்க போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. விளக்கு வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம பிரசாதத்தை கொண்டு போய் வச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சிம்பிளாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டோம். வாங்க, பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு, சாமிக்கு வச்சிடலாம். இது வந்து காலையில் வச்ச வெத்தலை பாக்கு, பழம், ஆரஞ்சு ஒன்று வச்சுருந்தேன், பா பால் வச்சுருந்தேன். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த பிரசாதம் பண்ணி வச்சுருக்கோம். டெய்லி நம்ம ரெண்டு டைமும் ரெண்டு பிரசாதம் வைக்கணும் இந்த விரதம் இருக்கிறவங்க. இருங்க, நம்ம சாமி கும்பிட்டுடலாம். என் பூஜை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் சாமி கும்பிட்டுட்டேன். நாளைக்கு நம்ம மூணாவது நாள் என்ன பிரசாதம் பண்ணுறோன்றதை நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.